சிம்ம ராசி தியாகம், தியாகமும் சரி தியானமும் சரி சிம்ம ராசிக்கு உகந்தது. வணக்கமும் சரி வலிமையும் உகந்தது சிம்ம ராசிக்கு உரியது. வளமான வெற்றியை கொடுப்பதும் சரி சிம்ம ராசிக்கு உரியது. எங்கும் எதிலும் சிறப்பை தரும் குணங்களை கொண்டது சிம்மராசி. அதை விட முன்கோபமும் கொஞ்சம் பிடிவாதமும். இந்த நெருப்பு ராசியெல்லாம் இருக்குது இல்லை, இந்த நெருப்பு ராசியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விதண்டாவாதம், அந்த வீண்வாதம், அந்த வாதம் சொல்கிறோம்ல, ஏய் வாதத்தானே மருந்து உண்டு, பிடிவாதத்துக்குங்க மருந்து இருக்குன்னு கேட்குறோம்ல. இந்த சிக்கலில் உள்ளவங்கெல்லாம் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஏன் அப்படியெல்லாம் இருக்காங்கன்னா அவங்க சொல்கிறத தான் கேட்கணும். சிம்மராசி சொல்கிறத, மேசராசி சொல்கிறத, தனுசு ராசி சொல்கிறத கேட்கணும். அந்த சிம்ம ராசியில் உத்தர நட்சத்திரத்துக்காரங்கிட்ட நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி தனுசு ராசியில் பூராடத்துக்கிட்ட நம்ம பதில் சொல்ல முடியாது. அதே மாதிரி மேச ராசியில் கிருத்திகைட்டு நம்ம பதில் சொல்ல முடியாது. கமாண்டிங் ஆர்டர் செக்ஷன், நீ வந்து பாரு, அதான் பிடிவாதம். நீ வந்து பாரு, வேண்டாம் பதண்டாவாதம். அதில் கொஞ்சம் இருக்கும்ல. ஏன்னா மேசமும் நெருப்பு, திரிகோணாதிபதி தானே, சிம்மமும் நெருப்பு தானே. அப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு? அப்போ சிம்மராசி நேயர்களுக்கு எல்லா வகையிலையும் சிறப்பை தரும். ஏன்னா சனி வக்கரமாக இருக்கும்போது உங்களுக்கு அப்படியே மாறுதலாக இருந்தது. ஒரு நல்ல பலனையும் ஒரு நன்மை பயக்கும் செயலையும் கொடுத்தது. இப்போ நிவர்த்தி, நம்ம பேசுகிற நிவர்த்தியை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ நிவர்த்திங்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கும். மேசத்துக்கு எப்படி சொன்னோம் அதே மாதிரி தான் சிம்மத்துக்கு நிவர்த்தி. உங்கள் தசா பற்றி, உங்கள் சிம்ம ராசிக்காரர் மேசத்தில் உச்சம் பெற்றிருக்காரா, இல்லை உங்கள் வீட்டிலே இருக்காரா, இல்லை கிருத்திகையில் கார்த்திகை மாதத்தில் இருக்காரா, விருச்சகத்தில் இருக்காரா, இல்லை நீச்சம் பெற்ற துலாமில் இருக்காரா? உங்கள் ராசிநாதன், ஏன்னா கர்மாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. சிம்மம் சாதாரண சிம்மம் இல்லைங்க, பூர்வ புண்ணியாதிபதி, கர்மாதிபதி, காதலுக்குரிய இடம், கலைக்கு உரிய இடம், ஆய கலைக்கும் அப்பாற்பட்ட சக்தி உள்ள இடம், பிரயோகம் பண்ணக்கூடிய இடம், மந்திரங்கள் சொல்லக்கூடிய இடம், மகத்துவமான சிம்மம், மகத்துவான இடம், ஹெச்ஓடிக்குரிய இடம், பன்னெண்டு ராசிக்கும் ஹெச்ஓடிக்குரிய இடம். அப்படிப்பட்ட ராசி இருக்கும் பொழுது என்ன தொழில் ஐயா, என்னென்ன மகம் பூரம் உத்தரம். ஒரு சாப்டர் ஒன்பது நட்சத்திரம் முடிஞ்சிருச்சு. கடகத்தில் பூசம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம். அதே மாதிரி இங்கே அது ஒம்பது நட்சத்திரம் முடிஞ்சிருச்சு. அசுபதியிலிருந்து ஆயில்யம் வரை ஒம்பது முடிஞ்சிருச்சு. அடுத்து மகம் பூரம் உத்தரம். அப்போ மகம் பூரம் உத்தரம் அதே பிள்ளையார் தான், அதே பரணி தான், அதே உத்தரம் தான். பார்த்தீங்களா? அதே நெருப்பு ராசி தான், அதே நமக்கு நம்ம முன்னோர்கள் கரெக்டாக வச்சுருக்காங்க. யுகம் மாறுறதுனால நமக்கு அதெல்லாம் தப்பாக தெரியுது. யுகம் மாறுறதுனால நமக்கு எல்லாம் தப்பாக தெரியுது. அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் தயவு செய்து. ஏன்னா அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து சனி அங்கீகரிக்கப்பட்டு இருக்குது, ரிஜிஸ்டர் பண்ணி இருக்குது. பொறுமையோடு இருக்க வேண்டியது, பெருமையை புகுத்த வேண்டியது, பெருமையை தேட வேண்டியது, பெருமையை தேட வேண்டிய ராசி. அப்போ சிம்ம ராசி நேயர்களுக்கு உங்கள் தொழில் அரசியல், அரசு, நிர்வாகம், சீர்திருத்தம், பல்கலைக்கழகம், புரோகிதர், மந்திரம், பார்த்தீங்களா? புரோகிதர், மந்திர சொற்கள், நாமங்கள் வழிபாடு, சிலைகளை செய்வது, கருவறை, கருவறை, கருவறையில் இருக்கக்கூடியதுதான் சிம்ம ராசி. எல்லா வகையிலும் சிறப்புக்குரிய ராசி, தியானத்துக்குரிய இடம், வழிபாட்டுக்குரிய இடம், வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இடம். பாருங்க, அவங்க தான் வழிகாட்டுவாங்க, வேற யார் வழிகாட்டும், அவங்க தான் வழிகாட்டுறதுக்குரிய தகுதி பெற்றவர்கள். நல்லா உங்கள் உங்களுக்கு என்ன சிம்ம ராசி, குரு திசையில் சந்திர புத்தி. அப்போ குரு திசை உங்களுக்கு கண்டிப்பாக அஞ்சுக்கும் எட்டுக்கும் உரியவன். அப்போ அஞ்சுக்கும் எட்டுக்கும் குரு திசையில் சந்திர புத்தி, சந்திரன் பன்னெண்டுல இருக்கார். குரு திசை நடக்குது, அஞ்சுக்கு எட்டுக்குரிய குரு திசையில் ப பன்னெண்டுல சந்திர புத்தி. அப்போ வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணோம்ல, ஐஎன்எஸ் என்ன பன்னெண்டுல தானே இருக்காரு, அவருடைய வீட்டில் வேறு இருக்கார்ல. அப்போ வெளிநாடு போகிறதுக்கு ரொம்ப தகுதியை படைச்சிருப்பீங்கல்ல. இது ஒரு பாயிண்ட். அப்படி பாயிண்ட் பாயிண்ட் எடுத்துக்காங்க. உங்கள் ராசிநாதன் தனுசுல இருக்கார், உங்கள் ராசிநாதன் தனுசுல இருக்கார். சிம்ம ராசிக்கு அதிபதி வந்து அஞ்சில் இருக்கார். உங்களுக்கு பார்த்தீங்களா, அஞ்சில் இருக்கும்போது மகத்தான செயலை செய்வார்ல. அஞ்சில் இருக்கும்போது உங்களுக்கு மக அஞ்சுக்கு எட்டுக்குரியவர் தானே குரு. அப்போ அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணியம். அப்போ என்னென்ன குலதெய்வ வழிபாடு, அஞ்சாம் இடம் தான் குலதெய்வ வழிபாடு, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்த நிர்வாகம் சம்பந்தப்பட்டது, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே நீங்கள் பண்ணலாம். சிம்மராசிக்காரங்களுக்கு நிர்வாகம் மட்டுமல்ல, அத்தனை எல்லா வகையிலும் உங்களுக்கு உண்டு. தங்கம், வெள்ளி, வைடூரியம் இப்போ போகுதே, விலை கொஞ்சமாக போயிட்டு இருக்குது, விலை ஏறி டபுள் ஆக்ட் பண்ணிட்டு இருக்குது. ஒரே நாளில் ரெண்டு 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 ப்ரைஸு. இன்னைக்கு கிராம் அறநூறுவானா காலையில் பத்து மணிக்கு அறநூறுவா, சாயந்தரம் பத்து மணிக்கு இன்னும் அறநூறுவா. ஒரு நாளைக்கு அப்படி போயிட்டு இருக்குது. அது யாரு? சிம்மம். அது யாரு? சிம்மம் தான். அதிகாரி, அறிவியல், ஞானம், புரோகிதம் எல்லாத்துக்குரிய ஒரு சிம்ம ராசி. அப்போ உங்க ராசிக்கு என்ன மைனஸு? குழந்தை, குடும்பம். குடும்பம் ரொம்ப முக்கியம். ஏற்கனவே கேது கோச்சாரத்தில் கேது இருக்கிறார், அங்கே ஏழு யார் ராகு இருக்கிறார். ஏற்கனவே உங்களுக்கு அஷ்டமத்து சனி. அப்போ யாரை வழிபட வேண்டும்? நிச்சயமாக நவகிரகங்களுடைய திருவடியை வணங்கி கால பைரவர், எல்லோத்துக்கும் கால பைரவர், கால பைரவர் வழிபாடு. தயவு செய்து சிம்ம ராசினியருக்கு கால பைரவர் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அதில் எந்த கஷ்டமும் வராது. எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய சார்தாம் பைரவர். கும்பகோணம் பக்கத்தில் திருவிசநல்லூர், கார்த்திகை மாதம் ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாதம் வரக்கூடிய அமாவாசையில் வெங்கடேச தீட்சிதருங்கிறதுக்கு இறைவன் காசிலிருந்து கங்கையை கொண்டு வந்து, நீ குளிடா, நீ மோட்சத்துக்கு போவ, உன்னை எல்லாரும் திட்டுறாங்க, நீ ஒரு சமூகத்துக்கு சாப்பாடு கொடுத்துட்ட, நீ ஒரு சமூகத்துக்கு கொடுத்துட்ட, அங்கே வந்து சிரார்த்தம் நடந்துகிட்டு இருக்குது, அந்த சிரார்த்தத்தை நடக்கும் பொழுது சிரார்த்தம் முடிஞ்சு எல்லா அந்தணர்களும் சாப்பிட்ட பிறகுதான்டா கொடுக்கணும்னு சொல்லி எல்லாரும் வரம்பு இருக்குது, ஒரு சக்தி இருக்குது, ஒரு அருள் தன்மை இருக்குது, அதையெல்லாம் மீறி ஒருத்தருக்கு வந்து நீ சாப்பாடு சிரார்த்தம் முடியங்காட்டியும் கொடுத்துட்ட, அப்போ உனக்கு கோயிலுக்கு சம்மந்தமே இல்லைடா, போ வெளியே அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம். அப்படிப்பட்ட வெங்கடேச தீட்சிதர் கார்த்திகை மாதம் அமாவாசைக்கு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி படுத்து கிடக்கிறார். அப்போ என்ன கேட்க, எல்லாரும் கேட்குறாங்க, நீ காசிக்கு போய் குளிச்சுட்டு கங்கையில் குளிச்சுட்டு வந்தால் தாண்டா உனக்கு புண்ணியம், அப்போ தான் நீ எங்களோட சேரணும்னு சொல்லி சாபம் போட்டுறாங்க. அன்னைக்கு இரவே எம்பெருமான் என்ன பண்ணுறாரு, காசி கங்கையே அந்த கணத்துல வந்து ஊறு அப்படியே வந்துடுது நீர். கங்காஷ்டகம் கங்காஷ்டகம் பாடுறாங்க. கங்காஷ்டகம் பாடுறோன்னே எல்லாரும் குளிக்கிறாங்க, எல்லாரும் நிறைவு பெற்றாங்க. அப்படிப்பட்ட அருள்தன்மை நிறைந்த ராசி தான் சிம்மராசி.
சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி பார்த்தீங்கன்னா எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னா, கஷ்டத்தை கலந்த ஒரு வாழ்க்கை, அதாவது இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு வாழ்க்கை. எதனால இந்த மாதிரி சொல்ற அப்படின்னா, பொதுவாகவே உங்க ராசியாதிபதி யாருன்னா சூரியன். சூரியன் யாரு அப்படின்னா அதாவது ராஜா, பொதுவாகவே ராஜா. ஏன்னா ராஜ கிரகம்னு சொல்லுவாங்க, அவரு தான் உங்க ராசிக்கு அதிபதி. ஒரு கிரகத்தோட கூட அவ்வளவு சீக்கிரம் அவ்வளவு சீக்கிரம் யாரோட போய் சேர மாட்டார். இப்ப இந்த உடைய சூரியனுக்கு ரொம்ப நட்பான கிரகம் யாருன்னா அதுல வந்து பார்த்தீங்கன்னா குரு சனி, இந்த ரெண்டு பேர் மட்டும்தான். ஏன்னா கும்பராசிக்கும் குரு, அதாவது வந்து சூரியன் போய் கும்பராசியில் உட்காரும் போது நட்பா உட்காருவார். அதே சமயத்துல வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா தனுசு ராசியில மீன ராசியில போய் குரு வீட்டுல உட்காரும் போது சூரியன் நட்பா உட்காருவார். இந்த மூணு வீட்டுல மட்டும்தான் சனி பகவான் போய், அதாவது சாரி சூரிய பகவான் போய் நட்பா உட்காருவார். மற்ற ராசியில பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல ஆட்சியா இருப்பாரு, இன்னொரு வீட்டுல உச்சமா இருப்பாரு, ஒரு வீட்டுல நீச்சமா இருப்பாரு, மற்றது எல்லா வீட்லயுமே பகையா தான் இருப்பாரு. அவரு தான் இந்த சூரியன். சூரியன் அப்படின்னு சொன்னாவே இன்னைக்கு எப்படின்னா சிங்கம், அதாவது வந்து சிம்ம ராசின்னு சொன்னா சிங்கம் ராசி. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா நெருப்பு ராசி. பொதுவாகவே சிம்ம ராசினா நெருப்பு ராசி. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு திறம் ராசி, சரம் திறம் உபயன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திறம் ராசி.
பஞ்சபூதத்துல வந்து பார்த்தா நெருப்பு ராசி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு உறுப்புகள் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எந்த ராசின்னு பார்த்தீங்கன்னா இதயம் ராசி. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இதயம் அந்த உடைய பகுதி பார்த்தீங்கன்னா உங்க ராசி தான். அப்ப வெளி தோற்றத்தை விட சிம்ம ராசிக்காரங்களுக்கு மேக்சிமம் வர உள் தோற்றத்துல தான் பிரச்சனையே நிறைய இருக்கும். நான் சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு பிரச்சனை எங்க இருக்குது அப்படின்னா உள்பகுதி, இதயம் சார்ந்த விஷயங்கள். அதாவது இதயம் அப்படிங்கும்போது உள் உள்பகுதியில் அது வந்து கிட்னியா இருக்கலாம், அதாவதுன்றது அதே மாதிரி வந்து குடல் பகுதியா இருக்கலாம், இதயம் சார்ந்ததா இருக்கலாம், ஹார்ட்டா இருக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உள்பகுதி சார்ந்த பிரச்சனை தான் உங்களுக்கு அதிகமாக வரும். அதனால அந்த மாதிரின்றது சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வருது அப்படின்னா அதை நீங்க உடனே சரி பண்ணிக்கணும், சரிங்களா? அப்ப வந்து பார்த்தீங்கன்னா உறுப்புகள் சார்ந்தது இதயம். ரெண்டாவது சரம் திறம் உபயத்துல பார்த்தா உங்க ராசி வந்து திறம் ராசி. பஞ்சபூதத்துல வந்து பார்த்தா நெருப்பு ராசி. உங்க ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிம்பிள் பார்த்தீங்கன்னா சிங்கம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து இந்த உடைய சிம்ம ராசிக்கு எந்த மாதிரி இடத்துல இப்ப வந்து கட்டான்றது வந்து பார்க்கும்போது சனி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனியா இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. உங்க ராசிக்கு எட்டுல சனி இருக்கிறாரு. உங்க ராசிக்கு எட்டுல சனி இருந்தா அதுக்கு பேர் வந்து அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனியில நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஒரு ஐதீகம். அப்ப முழுக்க முழுக்க நீங்க என்ன பண்ணணும்னா உங்க ராசி அஷ்டமத்து சனி, அதாவதுன்றது வந்து ஏழரை சனியில ஏழரை வருஷத்துல கொடுக்குற கஷ்டத்தை அஷ்டமத்து சனி என்ன பண்ணிடுறாருன்னா ரெண்டரை வருஷத்திலே கொடுத்துட்றாரு. அப்ப ரெண்டரை வருஷங்கும் போது எப்ப இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்தே உங்க நேரம் நல்லா இல்லை. இதுக்கிடையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி வக்கரம் அடைஞ்சாரு. அந்த ஜூலை மாசம் பதிமூணாம் தேதியிலிருந்து இந்த நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனா மீண்டும் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு முன்னோக்கி வரும்போது அப்ப என்னென்ன தொந்தரவு கொடுக்கிறாரு அப்படின்னு பார்த்தா சனி பகவான் உக்காரும் போது முக்கியமா நாலு விஷயத்துக்கு எடுத்து விட்டுருவாரு. சிம்மராசிக்கு ஆதாரபூர்வமான சொல்லலாம். அந்த நாலு விஷயம் என்னன்னா வேலை நீங்களா விடுறது, வேலை பறி போறது, வேலையில தடை வர்றது, வேலையில அதாவது வந்து பிரச்சனைகள் கொடுக்கறது, வேலை செஞ்சு அந்த இடத்துல பலன் இல்லாம போறது, மொத்தத்துல வேலையில குழப்பம், நம்ம செய்துட்டு இருக்கிற வேலையில பிரச்சனை. சனி பகவான் முதல்ல கை வைக்கிறதே வேலையில தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உடல் உபாதிகள், அதாவது ஹெல்த் பிரச்சனை. யாருக்காவது ஒருத்தருக்கு அப்படியே பம்பர் மாதிரி சுத்திட்டே இருக்கும். வீட்டுல பார்த்தா அம்மா நல்லா இருந்தா அப்பா நல்லா இல்லை, அப்பா நல்லா இருந்தா மனைவி நல்லா இல்லை, மனைவி நல்லா இருந்தா கணவன் நல்லா இல்லை, இவங்க எல்லாம் நல்லா இருந்தா பிள்ளைகளுக்கு நல்லா இல்லை. அப்படி பார்த்தா இன்னைக்கு ஏதோ ஒரு விஷயத்துல பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உடல் உபாதிகள். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா பணம் பற்றாக்குறை, அதாவது காசு பணம் தடை.
இருப்பு வச்சுதான் இன்னைக்கு நீங்க வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. கிட்டத்தட்ட கையில வச்சிருந்த இருப்பு வச்சுதான் ஏதோ குடும்பத்தை நடத்திட்டு இருப்பீங்க. வர வேண்டிய காசு வராம, கொடுத்த காசு வாங்க முடியாம, அதாவது தொழில சாதிக்க முடியாம, மொத்தத்துல வீடு ஃபுல்லா காசு இருக்கிற காலம் போய் வீட்டுல நாலு காசு எங்க இருக்கோ அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பவுன் ரெண்டு பவுன் நகை இருந்தா கொண்டு போய் பேங்க்ல வைக்கிறது, வாங்குற இடத்துல வாங்குறது, அதுக்கு வட்டி கட்டுறதுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு லட்ச ரூபாய் வாங்குறது, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மூணு லட்ச ரூபாய் வாங்குறது, இது போல பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் ஒரு கடன்றது வெளியில வந்துட்டேன் நீங்க சந்தோஷப்பட்டீங்கன்னா அது அப்படியே டவுன் ஆகி டவுன் ஆகி கடன்றது வந்து கரெக்டா மேக்சிமம் ஆகி முன்னேறி முன்னேறி போயிட்டு நிறைய வந்து உங்களுக்கு கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி வந்துடும். இது எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய காரத்துவம் இப்படிதான் இருக்கு. அப்ப இன்னைக்கு இந்த சனி பகவான் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனியா நிக்கிறதுனால இதுக்கு தீர்வு தான் என்னங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா திருநள்ளாறு போயிட்டு வந்தா கண்டிப்பா ஒரு திருப்பம் நடக்கும். சனி பிடிச்சா எங்க போகணும்? திருநள்ளாறு தான் போகணும். அதாவது அப்பா கிட்ட பணம் வாங்கிட்டு பிள்ளைகிட்ட போய் பதில் சொன்னா அப்பா கேட்க மாட்டார். அது மாதிரி பாத்தீங்கன்னா சனி பிடிச்சிருச்சா ஸ்ட்ரெயிட்டா திருநள்ளாறு போங்க, கருப்பு துணி கட்டி அந்த குளத்துல குளிச்சு விட்டுட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, நவகிரகத்தை சுத்துங்க, எள் தீபம் பொருத்துங்க. அதே மாதிரி காக்காய்க்கு எள்ளும் சோறும் கலந்து காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் காக்கா குருவிகளுக்கு தானியம் வைங்க, தண்ணி வைங்க, மனுஷாக்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, பசுதானம் பண்ணுங்க. இது எல்லாமே உங்களுக்கு வர வேண்டிய பாதிப்புகள் குறையும். இந்த உடைய அஷ்டமத்து சனியினால் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு உடல் உபாதை, தொழில் கெடுக்கிறது, கடன் பிரச்சனை, ரெண்டாவது நிம்மதி இல்லாத கஷ்டப்படுறது. காசு பணம் இல்லைன்னா கூட சந்தோஷமா இருந்துடுறீங்க. ஆனா காசு பணம் இருந்தாதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. கருத்து வேறுபாடு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கீரியம் பாம்புன்ற மாதிரி. இது ஏன் சொல்ற அப்படின்னா இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்களுடைய நிலைமை கிட்டத்தட்ட ஒரு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி. அப்ப படிப்பு எப்படி இருக்குன்னு கேட்டா படிப்புக்கும் அஷ்டமத்து சனிக்கும் சம்மதமே இல்லை. அப்ப படிப்பு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். படிப்புக்கு இதுக்கு சம்மதப்படுத்த வேண்டாம், படிப்பு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அதே சமயத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு நான் முன்னே சொன்ன மாதிரி வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம கொஞ்சம் போராடிட்டு இருப்பீங்க. இதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொந்த தொழில் செய்ய முடியாம செஞ்சுட்டு நஷ்டப்பட்டுட்டு மீண்டும் செய்யலாமா வேண்டாமான்ற நிலைமையில அட போதுண்ட சாமி இதுல இருந்து வெளியில வந்ததே பெரிய விஷயம், அடுத்தது இந்த பிரச்சனைல இருந்து முழு முழுய எப்ப வெளியில வருவோம் அப்படி பார்த்தா இன்னைக்கு தாய் அல்லது தாரம் இந்த ரெண்டு வகையில தான் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல என்ன அப்படின்னா அதாவது உடல் பிரச்சனை இருந்தா அது உடனே பார்த்துக்கிட்டது இந்த நேரத்துல நல்லது. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா மற்ற விஷயத்துல தலையிடாம இருந்தீங்கன்னா அதை விட உங்களுக்கு நல்லது.
நண்பன், மாமன், மச்சான், அண்ணன், தம்பி, சொந்த பந்தத்துக்கு ஒரு பிரச்சனை போய் முன்ன நின்னீங்கன்னா கண்டிப்பா நீங்க தான் அனுபவிப்பீங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நான் ஜாமீன் எழுத்து போட்டிருக்கிறேன், பத்து ரூபா வாங்கி கொடுத்துருக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு பதிலாக நீங்க தான் கட்டிட்டு இருப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகையாகும். வாங்காத கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய நிலைமை. வெளிநாடுக்கு போகலாமா, வெளி மாநிலம் போகலாமா, இல்லை சொந்தமா வண்டி போடலாமா, சுய தொழில் ஆரம்பிக்கலாமா, கூட்டு தொழில் ஆரம்பிக்கலாமா, இது எல்லாமே இப்போ கொஞ்சம் தள்ளி வைங்க. ஏன்னா இதெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சில விஷயத்துல தடையாதான் முடியும். அதனால எனக்கு தெரிஞ்சு என்னன்னா சிம்ம ராசிக்காரங்களுடைய நிலைமை இப்போதைக்கு ஒரு மதுனு மேல இருக்கிற பூனை மாதிரி, எந்த பக்கம் தாவறதுன்னு தெரியாம உட்காந்துருக்கிறீங்க. அதனால பொறுமையா இருங்க, கவனமா செயல்படுங்க. ஒரு விஷயத்தை என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்றதை சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? எந்த காரணத்தை கொண்டும் உங்களுடைய நிலைமை ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல கண்டிப்பா நல்லது நடக்கும். அதுக்கு தேவை கவனம், நிதானம், பொறுமை. அதை தாண்டி உங்களுக்கு புத்திர பாக்கியம் எப்படிங்க இருக்கும்? திருமண தடைகள் ஏதாவது விலகி திருமணம் நடக்குமா? இல்லை எனக்கு வந்து பார்த்துட்டோம்னா இந்த கடன் பிரச்சனை, எனக்கு அதாவதுன்றது வளர்ச்சி பிரச்சனை எதாவது நல்லா இருக்குமா? இந்த மாதிரி இண்டிவிஜுவலான கேள்விகள் எல்லாமே, ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காதுங்க, ஆளுக்கு தகுந்த மாதிரி மாறும். அப்ப அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க எனக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன விஷயம்ன்றதை நான் சொல்றேன். அதாவதுன்றது சிம்மராசிக்காரங்களுடைய நிலைமை எனக்கு தெரிஞ்சு இப்போ இப்போதைக்கு ஒண்ணுதான், கவனம், நிதானம், பொறுமை. இது கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிக்கலாம். ஒரு விஷயத்தை ஜெயிச்சாதான் நம்ம வந்து வெற்றின்றது இல்லைங்க. ஒரு விஷயத்தை தோல்வி அடையலைன்னா கூட அது நமக்கு வெற்றி தான். அது நீங்க கவனமா பார்த்துக்கோங்க. நிச்சயமா உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லைன்னு சொல்லலாம். இந்த அதிசா அதாவதுன்றது இந்த உடைய சனி பகவான் வக்ர நிவர்த்தி கண்டிப்பா நம்ம மன உளைச்சலுக்கு கொஞ்சம் ஆளாக்குவாரு. கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
சிம்ம ராசி நாயகர்கள் அடங்கி ஒடுங்கி அமைதியாக இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் நடிக்க கற்றுக்கணும். நடிக்க தெரியல மாட்டிக்குவீங்க. இதற்கு முன் பழக்க வழக்கம் இருக்கிறவங்க நடிச்சு தப்பிச்சுவாங்க. முன் பழக்க வழக்கம் இல்லாதவங்க எப்பொழுதும் இருக்கிற மாதிரி எடுத்தங்கவுத்தன்னு பேசி எட்டுல இருக்க இருக்க சனி சட்டத்திட்டத்தில் போய் இழுத்து விட்டுரும். தீராத நோய், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, இல்லை நோயில படுக்கிறது, இல்லை சுகர் டவுன் ஆகிறது, ப்ரெஷருடைய பிரச்சனை, இதெல்லாம் உடலுக்கு வரும். எட்டில் இருக்க ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் வக்கிர நிவர்த்தியாகி உங்களுக்கு நீங்க பிறக்கும்போது இருந்ததை பொறுத்து அது வரும். எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு விரவாய் வரும், புதிய புதிய நோய்கள் மற்றவங்களுக்கு வரும். ஆனா உங்களுக்கு அப்படி இல்லை, பழைய நோய்கள் தான் வரும்.
அது உங்களுக்கு பிறந்த ஜாதகத்தில் எங்கு சனி இருந்தாலும் அதை பொறுத்தது. மேலும் யாருக்கு தலை வணங்காத நேர் பாதையில போகணும்னு நினைச்சி பல அதிகாரங்களை கையில வச்சவங்க கூட அதிகாரம் பண்ண முடியாம மிக அடிமட்டத்தில் இருக்கிறவங்களோட துணையோடு தான் கரையேறுற சூழ்நிலை வந்துடும். ஏன்னு கேட்டால் உங்களுக்கு பன்னெண்டுல போய் குரு உட்காந்துருக்கான், அஞ்சாம் அதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டு விரயமாச்சே. உங்களுக்கு எட்டுல போய் சனி உட்காந்துருக்கான், கெட்டவன் கெட்டிட்டு கிட்டின்னு ராஜயோகம் தான், ராஜயோகம் கெட்டிடும். ஆனால் உன் உடம்பு கெட்டு கெட்டு போனால் ராஜயோகம் இருந்து என்ன பிரயோஜனம்? லீவ் போட்டு போகணும். அரசு வேலையில் இருக்கவங்க, ஒரு அதிகாரப்பூர்வமாக இருக்கிறவங்க வேலைக்கு போக பயப்படுவீங்க, பயப்பட வச்சிரும். அஷ்டமத்து சனி சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அது மீன ராசி சனியா, அவன் சொந்த வீட்டுல இருந்து பயணிக்கிறான், உங்களுடைய சுகத்தெல்லாம் கெடுப்பான். ஏன்னு கேட்டால் அது பன்னெண்டுக்கும் அந்த சனி பகவானுடைய சாரம் இருக்கு, உங்களோட சுகத்திலையும் அந்த சனி பகவானுடைய சாரம் இருக்கு, உங்களுடைய எட்டுலையும் சனி பகவானுடைய சாரம் இருக்கு. ஆகையினால் பலம் பொருந்திய சனி பகவான் சத்தியத்திற்குட்பட்டவனுக்கு சுகதோ சுகபோகங்களையும் அதர்மத்தில் வாழ்ந்தவர்க்கு நிறைய பிரச்சனைகளையும் அனுபவிக்க போறவர்கள் தான் இந்த சிம்மராசினியர்கள். விட்டு கொடுத்து போகிற ஒரு மனப்பக்குவத்தை தற்சமயம் நடிக்க கத்துக்குங்க. மாட்டேன் இப்படிதான் இருப்பேன்னா, அதுவும் நல்லா தெரிஞ்சுங்க, இந்த சிம்மராசிக்கு ஏழாம் இடம் தான் கும்பம். யார் யாரெல்லாம் இந்த கும்பராசி தை மாசி மாசத்தில் பிறந்தவர்கள், பிப்ரவரி கடைசி மார்ச் முதல் அது மாதிரி நேரத்துல பிறந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பூர்வீக சம்பந்தமான முன்னோர்களுடைய சாபத்தில் அகப்பட்டு அவர்களால் பல பிரச்சனைகளை உங்க தாத்தா, நீங்க, உங்க அப்பா, நீங்க, உங்களுடைய வம்சாவளி அத்தனையும் அவதிப்படும். ஆகையினால்தான் ஆவணி அவிட்டம், ஆவணி மாதத்துல அவிட்ட நட்சத்திரத்துல போய் தர்ப்பணம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. தர்ப்பணம் பண்ணுங்கன்னா உங்க தாத்தா பாட்டியை நினைச்சு பாருங்க, இறந்தவங்களை நினைச்சு பாருங்க, உங்க குலதெய்வத்தை நினைச்சு பாருங்க. இப்ப நீங்க குலதெய்வத்துக்கெல்லாம் போக முடியாது. உங்க குலதெய்வத்துக்குடைய குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல நீச்சல் மறைஞ்சிருக்கும். போனீங்கன்னா வம்பு பண்ணிக்கிட்டு தான் வருவீங்க. ஆகையினால எங்கேயும் பாவ நிவர்த்தி நீங்க பண்ணுவது மிகவும் கஷ்டம். மீறியும் போனீங்கன்னா அந்த சரீரத்துக்கும் பிரச்சனை வரும், பொருளாதாரத்துக்கும் பிரச்சனை வரும். ஆனால் ரெண்டையும் பொருள்படுத்தாத உங்களுடைய குலதெய்வத்தை எப்படி வேண்டினால் நீங்க வீட்டில் இருந்தால் அதை சாதிக்கலாம். தற்சமயம் உள்ள சூழ்நிலையை அந்த டெக்னிக் மாத்திரம் நீங்க கேட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்க நல்லா ஜெயிச்சிருவீங்க.
உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தோடைய பிரச்சனை இப்பொழுது வரும். யாருக்கு? இந்த மார்ச் மாதத்திலேயோ பிப்ரவரி கடைசியிலேயோ பிறந்தாங்கல்ல, அவங்களுக்கு வரும். அவங்களுக்கு முப்பது வயசு, இருபது வயசு, இருபது வயசுக்கு மேலே இருந்தவங்களா இருந்தா அவங்க இல்லறம்னு நடத்த வரும்போது இந்த சிக்கல்கள் வரும். அதே கும்பராசியில பிறக்கும் போது ஒரு நாலஞ்சு கிரகம் இருந்ததுன்னா இன்னும் கொடுமையா வரும். இல்லை ஒரு ரெண்டு கிரகம் செவ்வாவோ சனியோ அந்த இடத்துல இருந்தா பயங்கரமா வரும். ஏன்னு கேட்டா இதுக்கு நேர் எதிர் ராசி. ஆகையினால ஒரு மாபெரும் சக்தி படைத்த ராசியாக உங்களுக்கு எதிர் விசை இன்னும் பலமாக இருப்பதனால் கவனமாக இருங்கள். நீங்க உங்களுடைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டுமானால் nine seven one zero nine five seven zero six zero என்ற எண்ணை அணுகுங்க. எங்களுடைய ஆஃபீஸில் கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் நேரம் கிடைக்காது, உங்களுக்கு உடனே பதிலும் தரமாட்டாங்க. காரணம் என்னன்னா, ஏற்கனவே சொன்னவங்களுக்கு நாங்கள் சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த சூழ்நிலை வர்றதுனால உங்களை இன்னும் டென்ஷன் பண்ணி விட்டுருவோம். ஆகையினால எங்கள் மேலே கோவப்படாதீங்க. காரணம் என்னன்னா, சிம்மராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உண்டு பண்ணும். அந்த இக்கட்டான சூழ்நிலையை சரி பண்ண எங்களுக்கு முயற்சி பண்ணா உங்களுக்குடைய குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டுல இருக்கிறதுனால விரயத்தில் இருக்கு, அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்க மாட்டாங்க. ஓ என்னப்பா இந்த ஆள் கிடைக்கவே மாட்டுறான் அப்படின்னு நிறைய பேர் திட்டுவீங்க. ஏன்னா குருவுக்கே அந்த இடத்துல பிரச்சனை. யாரை வச்சு பார்க்கலாம், போய் செய்தி சொல்றேன்னு சொல்லவனும் வரமாட்டான். அந்த இடத்துக்கு செய்தி சொல்ல வரவன் நீச்சமா போச்சு அங்க குரு. உங்களுடைய சுய முயற்சியில தான் நீங்க கண்டுபிடிக்க முடியும். விடாத முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடுங்க. பார்த்துக்கலாம்னா முடியாது. எந்த ஒரு மனிதனும் ஜாதகத்தை பத்தி எங்கள்கிட்ட கேட்கும்போது, சார் நான் யோசிச்சு சொல்றேன்னா நிச்சயமா உன்னால யோசிச்சிட்டீன்னா முடிஞ்சிச்சு. ஏன்னு கேட்டா உன்னை அதர்மம் தான் பிடிச்சி இழுக்கும். தர்மத்தை நோக்கி நீ வந்துருவ, கடைசியில வழு கை வழுக்கி கீழே விழுகிற மாதிரி விழுந்துருவ. ஏன்னு கேட்டா எட்டுல இருக்கிற சனி அதை தான் செய்யும். ஆகையினால பிறரை குற்றம் சொல்லுகின்ற நிலையை இந்த ஆண்டு இந்த நேரம் விட்டு விடுங்கள். உங்களை தப்பிச்சு போறதுக்குள்ள வழியை மாத்திரம் பாருங்க. காணா போன ஃபைலு இல்லை காணா போக போற ஃபைலு, இது மேல கவனம் வைங்க. உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரையும் கை கால் அடிபடாத இருந்தால் இந்த சனி பயிற்சி உங்களை பாதுகாக்குதுன்னு அர்த்தம். கை கால் அடிபடுதுன்னா கவனமாக இருங்கன்னு எச்சரிக்கிறதுன்னு அர்த்தம். ஏன்னு கேட்டா இந்த சனி பகவானுக்கு முன்பார்வை பின்பார்வைன்னு ஒன்று இருக்கு. ஆகையினால உங்களுக்கு பின்பார்வை பார்த்துச்சுன்னா ஆறாம் இடத்தை பார்க்கும், முன்பார்வை பார்த்துச்சுன்னா உங்களுக்கு தர்ம கர்மத்தை போய் பார்க்கும். அது எட்டுல இருந்து செய்யும். அவ எங்கிருந்து செய்யறா? எட்டுல இருந்து கெட்ட நிலையிலிருந்து தான் கெட்ட பார்வையா பார்க்கறான். ஆகையினால சூரியனுக்கு ஒரே பார்வை, ஸ்ட்ரைட் பார்வை. உங்க ஸ்ட்ரைட் பார்வையெல்லாம் இப்ப செல்லாது.
உங்களுக்கு ஒத்து போகாது. ஏன்னு கேட்டால் இந்த சூரியன் சனியின் வீட்டை கடந்து குருவின் வீட்டை கடந்து போகிற வரையும் உங்களுக்கு பிரச்சனை தான் இருக்கும். எப்போ வருஷப்பரப்பு வர்ற வரையும், ஏப்ரல் வரையும். ஆகையினால் மிக கவனமாக எச்சரிக்கையோடு நீங்கள் வாழ்ந்தால் பூர்வ புண்ணியத்திலிருந்து விடுபடுவதற்கான நுட்பத்தை நீங்கள் உணரலாம். நீங்கள் நினைச்சு பாருங்க, மூணு தலைமுறையும் என் சொந்த ஊர் பக்கமே போக முடியலன்னு சொல்றவங்க அந்த அந்த சிம்மராசிக்காரவங்க இருப்பாங்க. அதனால கடவுளை எனக்கு பிடிக்கலன்னுவீங்க, தெய்வம்னு இருக்கா பொய் சொல்றாங்க யானுங்க, எல்லாரையும் வெறுத்து பேசுவீங்க, கடவுள் இல்லையான்னுவீங்க. இதெல்லாம் இந்த சிம்மராசிக்கு வந்த ஒரு வகையான தன்னுடைய குற்றத்தை மறைப்பதற்கான சூழல். அது இப்போ எட்டுல இருக்க சனி அதை தான் செய்ய வைப்பான். கவனமா இருங்க, உள்ளூர இருந்து நோய் உங்களை கொல்லும். மூன்றாம் பார்வையாக நேர்பார்வையில போகும்போது மூன்றாம் பார்வையாக பின் பார்வை சனி பார்ப்பதனால் உங்க ஆறாம் இடத்தை பார்க்குது. உங்களுக்கு நோயானது வரும். டாக்டர்கிட்ட போவீங்க, அவன் கண்டுபிடிக்க முடியாத தடுமாறுவீங்க. இப்படியெல்லாம் இருக்கிற இந்த நேரத்தை உணர்ந்து வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.